இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தை யோபு 42:2. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று அறிந்திருக்கிறேன். இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், தேவனுடைய செய்கை இல்ல தேவனுடைய செயல் எப்படின்னா வல்லமை உள்ளதான், சகலத்தையும் செஞ்சிருவாராம். அப்படின்னா இத நம்ம படிக்கும் பொழுது இல்ல தியானிக்கும் பொழுது எப்படி தியானிக்கணும்? இயேசு அற்புதம் செய்வாரு, ஆனா அவர் சகலத்தையும் செய்வார். சகலம் அப்படிங்கும் பொழுது என்ன வருது தெரியுமா? நம்ம நிறைய காரியங்களை கேட்போம், நிறைய தேவைகள், நிறைய காரியங்களை கேட்கும் பொழுது சில காரியங்களை குறித்து நம்ம கேட்கும் பொழுது எப்படி தோணும் தெரியுமா? இதெல்லாம் நமக்கு நடக்காது, இந்த காரியம் என்ன பண்ணாது, வாய்க்காது. சகலம் அப்படின்னு என்ன தெரியுமா? எது ஒருவேளை நம்ம இருதயம் நடக்காதுன்னு சொல்லுதோ அதுவும் ஆண்டவருடைய நாமத்துல என்ன பண்ணும், நடக்கும். அதுதான் சகலத்தையும் நீர் செய்ய என்ன பண்ணவராக இருக்கிறீர், வல்லமை உள்ளவராயிருக்கிறீர். அடுத்தது, நீர் செய்ய நினைத்தது, செய்ய நினைத்தது என்ன பண்ணாது, ஒன்றும் தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். செய்ய நினைத்ததுன்னா என்ன? இதைத்தான் இன்னைக்கு தியானிக்க போறோம். இன்னைக்கு நல்லா கவனிங்க. நம்மளை இயேசு கூட்டி சேர்க்கிறார், ஜெபிக்க வைக்கிறார். நம்ம தேசத்திற்காக பல்வேறு காரியங்களுக்காக என்ன பண்றோம், ஜெபிக்கிறோம். உண்மை. இந்த செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது, இல்ல அவர் செய்ய நினைத்ததை ஒன்றும் தடைபட விடுறதில்ல அப்படின்னா என்னன்னா, நல்லா கவனிங்க. தேவன் நமக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். எப்போ கொடுக்கிறாரு, எப்படி கொடுக்கிறாரு? அவர் செய்வேன்னு இல்ல, அவர் இந்த காரியத்தை நமக்கு செய்யணும்னு அவர் தீர்மானிச்ச உடனே என்ன பண்றாரு, அதை கொடுக்கிறார். நான் உனக்கு இதை செய்வேன், இந்த காரியத்தை நடத்துவேன். ஆனா நம்மள பல வேளைகள்ல பாருங்க, அவர் வாக்கு கொடுத்ததை கூட நம்ம நம்ப மாட்டோம். இயேசு வாக்கு கொடுத்ததை கூட நம்ம என்ன பண்ண மாட்டோம், நம்ப மாட்டோம். ஆனா வசனம் சொல்லுது பாத்தீங்களா, நான் செய்ய நினைத்தது ஒண்ணும் என்ன பண்ணாது, தடைபடாது. அவர் செய்ய நினைத்தது. அப்போ நம்மள இதுவரையிலும் எவ்வளோ வேலைகள்ல வார்த்தை கொடுத்திருப்பார். தேவனுடைய வாக்கு தத்தமா இருக்கட்டும், சில நெருக்கமான வேலைகள்ல பைபிள் வசனம் மூலமா நம்மளோட பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாத்துலயும் நம்ம கூட இடைபடுவார். ஆனா நமக்கு என்ன தோணும் தெரியுமா? நமக்கு இதெல்லாம் என்ன பண்ணாது, வாய்க்காது. சூழ்நிலையை பார்த்துட்டு என்ன பண்ணிடுவோம், இயேசு சொன்ன அந்த வார்த்தையுடைய பலனையே இழக்க பண்ணிடுவோம். ஒன்றை மாத்திரம் கவனிக்கணும், தேவன் கட்டாயம் அதை நிறைவேற்றுவார். இன்னைக்கு அப்படியே உங்க லைஃப்ல நினைச்சு பாருங்க, நிறைய வார்த்தையை கொடுத்திருப்பாரு. அதனாலதான் அந்த வார்த்தையை நல்லா கவனிக்கணும். நீர் செய்ய நினைத்தது, இயேசு நினைச்சதை தான் நமக்கு வசனமா பேசி இருக்கிறாரு. இன்னைக்கு ஒருவேளை நம்ம கவலையா இருக்கும்போது திடீர்னு ஒரு வார்த்தை வருது. அந்த வார்த்தை சொல்லுது, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். நம்ம மறுபடியும் என்ன பண்றோம், சூழ்நிலையை பார்த்துட்டு இது எங்க நடக்கிறது. ஆனா வசனம் பாருங்க, அவர் நினைச்சதுனாலதான் நம்ம கிட்ட பேசுறாரு. எத்தனையோ வேலைகள்ல, சில வேலைகள்ல சில பக்கத்து வீடோ இல்ல நம்ம செல்போன்ல இருக்கிற ஒரு வசனமோ, நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு வசனமோ, அந்த பிரச்சனை வரும் பொழுது ஐயோ இவ்வளோ போராட்டமா அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த வசனம் நம்ம கூட பேசும். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். ஆல்ரெடி நம்ம வீட்டுல இருக்கிற வசனம் தான். அந்த பிரச்சனை நேரத்துல ஆண்டவர் அந்த வார்த்தை மூலமா நம்மளோட என்ன பண்றாரு, இடைபடுகிறார். இது யார் அறிந்து கொள்ள முடியும்? யாருடைய இருதயத்துல அந்த வேதனை, பாரம், சோர்வு இருக்குதோ அவங்களுக்கு அந்த வார்த்தை என்ன பண்ணும், பேசும். அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, உங்களோடு ஆண்டவர் பேசுவார். உங்க சத்தத்திற்கு அவர் பதில் கொடுப்பார். அவங்க சத்தத்திற்கு அவர் நன்மையை செய்வார். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நமக்கு இது நடக்காது. அவர் சொல்றார், நான் செய்ய நினைத்தது ஒண்ணு என்ன பண்ணாது, தடையே படாது. நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு, அவர் செய்ய நினைச்சதுனாலதான் அதை வாக்குத்தத்தம் நமக்கு கொடுத்திருக்கிறார். எப்படி அதை இதும்பார்? சரி, இயேசு செய்ய நினைத்தது எங்கெல்லாம் தடபடல, செய்ய நினைத்ததை சரியா நடத்தினார். இப்படி ஒரு சில காரியங்களை என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். முதலாவது காரியம் எடுத்துக்கொள்ளுங்க, யாத்திராகமம் 14:14.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான்.
இந்த ஜனங்களுக்குள்ள ஒரு பெரிய அலக்களிப்பு, எப்படி நம்ம இப்ப ஜெயிக்க போறோம், இவ்வளோ பெரிய போராட்டத்துக்குள்ள வந்துட்டோம், கடல் ஒரு பக்கம் பார்வோனுடைய படை நம்மளை நெருக்குது, இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டுல இருக்கிறோம், நம்ம எப்படி இனி தப்பிக்க முடியும்? இதுதான் அவங்களுடைய சூழ்நிலை. அழ ஆரம்பிச்சுட்டாங்க, ஏய்யா எங்களுக்கு அங்கெல்லாம். ஆனா அங்க சொல்றாரு, அது என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை, ஜனங்களுக்கு ஒரு வேளை செங்கடல் இருக்கா என்னங்கிறது தெரியாது, பட் கர்த்தருக்கு தெரியும் இவங்க போற பாதையில என்ன உண்டு, செங்கடல் உண்டுன்னு கர்த்தருக்கு தெரியும். அப்ப அவரு என்ன பிளான் வச்சிருந்திருப்பாரு, இந்த செங்கடல்ல போய் நிக்கணும், செங்கடல்ல இருந்து நான் உங்களுக்கு என்ன பண்ணணும், யுத்தம் செய்யணும். இந்த ஜனங்கள் கையில பட்டயத்தோடு ஈட்டியோடு அந்த பார்வோனுடைய படையை ஜெயிச்சாங்கன்னா ஜெயிக்கல. அவங்க சொல்ற கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இங்க செங்கடலை கடந்து என்ன பண்றாங்க, போறாங்க. அக்னி மதிலா அவங்க வராதபடி என்ன பண்றார், ஒரு நெருப்பை வைத்து தடை பண்ணுகிறார். அவங்க வரக்கூடாது, அந்த எதிரிகள் உள்ள தொடக்கூடாது. ஒரு தடை பண்ணியாச்சு, ஓகே ஒண்ணு. அடுத்தது அங்க நடக்கிற சம்பவத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இவர்கள் அதே என்ன பண்றாங்க, செங்கடலுக்குள்ள வர்றாங்க. இப்ப கர்த்தர் யுத்தம் பண்றார். எப்படி? அப்படியே அந்த தண்ணியை மூழ்கடித்து அவ்வளவு சகல இராணுவ வீரர்களும் ஒருவர் விடாம எல்லாரும் என்ன பண்றாங்க, செத்து மடிகிறாங்க. அப்ப கவனிச்சு பாருங்க, இந்த வார்த்தையை நினைச்சதுனாலதானே அவர் சொல்றாரு, நான் உங்களை என்ன பண்ணுவேன், கானானுக்கு கூட்டிட்டு போவேன், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். அவர் செய்ய நினைத்தார், அதை நிறைவேற்றினார். இன்னைக்கு நமக்குள்ளேயும் அப்படிதான், நமக்கு ஒரு வார்த்தை கொடுக்குறாருன்னா சும்மா கொடுக்கல, அதை செய்ய நினைச்சிட்டு தான் கொடுக்கிறார். அவர் செய்ய நினைத்து விட்டு கொடுக்கிறார். நம்ம எத்தனை வேளையில அதை விசுவாசிக்கிறோம். யோபு சொல்றாரு, நான் அறிந்திருக்கிறேன், என் அப்பா இதை செய்வாருன்னு நான் என்ன பண்ணியிருக்கிறேன், அறிந்திருக்கிறேன். அப்ப இதுல இருக்கிற நம்மளை கவனிக்கணும். நமக்கு நிறைய வார்த்தை கொடுத்திருப்பாரு, நிறைய சத்தியத்தை கொடுத்திருப்பாரு. செய்ய நினைத்திருக்கிறார், நிச்சயமாய் செய்வார், அதை செய்தே தீர்வார். ஏன் அதை நமக்கு செய்யணும்? சில வேளைகள்ல நம்ம சில வேளையில அதுக்கு தகுதி இல்லாம இருப்போம், நம்ம சரியா ஜெபம் இருக்காது, சோர்ந்திருப்போம், அவிசுவாசத்தை அறிக்கையிட்டிருப்போம். அதுக்கப்புறமா அவர் எப்படிங்க செய்வார்? இல்லைங்க, அவர் நம்முடைய திறமையோ தகுதியோ நம்ம நல்ல ஒரு ஜெப அப்படியெல்லாம் தர்றதில்ல. ஆண்டவருடைய இரக்கம், அவர் நம்ம மேல அன்பு வச்சிருக்கிறார், நமக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறாரு. நம்ம கவலைப்படும் பொழுதும் சோர்வடையும் பொழுதும் நம்மளை தாங்கி பிடிக்கிறவரா இருக்கிறாரு. எப்படி கைவிடுவார்? அவர் நம்மளை நேசிக்கிறார். அவர் எனக்கு குடித்து எல்லாம் என்னென்ன நினைத்திருக்கிறாரோ அதை நிறைவேற்றுவார். சில வேளைகள்ல தோணும், ஐயோ நமக்கு நல்ல உதவி செய்ய யாரும் இல்லை, நம்ம சரீரம் சில ஆசீர்வாதத்தை பெற தகுதி இல்லை. கவலைப்படாதீங்க, அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. ஏன்னா அந்த நான் இதை உனக்கு செஞ்சு தருவேன்னு அவர் தான் சொல்லியிருக்கிறார். அவருக்கு அது முடியும். அதுக்கு ஒரு நாள் வச்சிருப்பார், அந்த அன்னைக்கு அதை நிறைவேற்றுவார். ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீ செய்ய நினைத்தது தடைபடாது, நீ செய்ய நினைத்தது தடைபடாது. இரட்சகரே, எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கிற கர்த்தர். நாங்கள் நிறைய இடத்துல தகுதி இல்லை, நிறைய நன்மைகளை பெறக்கு தகுதி இல்லை. எல்லாத்துலேயும் கிருபையை காண்பீங்க, எல்லாத்துலேயும் இரக்கத்தை காண்பீங்க, எல்லாத்துலேயும் உங்க நன்மையை காண்பீங்க. ஏசப்பாவுடைய கரங்கள், ஏசப்பாவுடைய கிருபை, ஏசப்பாவுடைய இரக்கங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. உம்முடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் ஆண்டவரே யார் யாருக்கு கொடுத்தீங்களோ எல்லாரையும் ஆசீர்வதிங்க, எல்லாரையும் ஆசீர்வதிங்க. ஒருவருக்கும் ஒரு நன்மையும் குறைபடக்கூடாது. அப்பாவுடைய கரங்கள், கிருபைகள், இரக்கங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். இருதயத்தின் ஆழத்திலிருந்து எல்லா பிள்ளைகளையும் வாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன், அடிமையும் தாழ்த்துகிறேன். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.